உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஸோ நலங்கு மாவு மட்டும் இல்லாமல் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இப்போ சேல் ஆகிட்டுருக்கு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லா கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளுக்கு ஹாப்பி ஈஸ்டர், ஈஸ்டர்னு வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம் தான். எல்லா ஈஸ்டருக்கும் எங்கள் அம்மா செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தேங்காய் பால் சாதம். இதை வந்துட்டு எல்லா ஈஸ்டருக்கும் அம்மா செய்வாங்க. ஃப்ரைடே, குட் ஃப்ரைடே அன்றைக்கி கஞ்சி வச்சுட்டு, கஞ்சி தான் மத்தியானம் லஞ்சு. ஈஸ்டர் அன்றைக்கி சூப்பராக தேங்காய் பால் சாதமும் சிக்கன் தொக்கும் செய்வாங்க. ரொம்ப ஆப்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கிறோன்னா, அதுக்கு வந்துட்டு ஒரு அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன், 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு 4 வெங்காயம் வந்துட்டு நீட்டு வாக்கில் நம்ம பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு கப்பு வந்துட்டு புதினா சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்துட்டு ஒரு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு, அடுத்தது பிரியாணி அரிசி, அடுத்தது வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காவை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ தேங்காய் பால் வந்து கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் எடுத்து வச்சிட்ட பிறகு நம்ம வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம் தேங்காய் பால் சாதத்தை. ஸோ ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நெய் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன், அப்படி இல்லைன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணுங்க. எப்போவுமே நம்ம வதக்குற மாதிரி பொன்னிறமாக வதங்காமல் நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கும் போதே நம்ம வந்துட்டு ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோடையே பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிடும்.
வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதங்கிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அது நல்லா வெந்துடும், சரிங்களா? அது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு அரிசி அளந்துட்டு வந்துடலாம். பாஸ்மதி ரைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பாஸ்மதி ரைஸில் நான் இன்றைக்கி வந்துட்டு 3.5 கிளாஸ் அரிசி எடுத்துக்கிறேன், சரிங்களா? 3.5 கிளாஸ் அரிசி எடுத்துகிட்டு இதை நல்லா ஒரு 2 வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுருங்க. நீங்கள் வெங்காயம் வதங்கும் போதே நீங்கள் வந்து அரிசி ஊற வச்சிடணும். ஸோ இப்போ பாருங்கள், வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வெங்காயம் வந்துட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு தேங்காய் பால் சாதம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு தான் வதங்கியிருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் வந்துட்டு அப்படியே அந்த வெங்காயத்தில் நல்லா இறங்கணுங்க. ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்ட பிறகு இப்போ நம்ம என்ன பண்ண, புதினா இருக்குது இல்லைங்களா, நம்ம எடுத்து வச்சோம்ல புதினா, அந்த புதினாவை வந்துட்டு ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கங்க. நல்லா கழுவிட்டு 2 கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதையும் வெங்காயத்தோடையே நல்லா வதக்கி விடுங்க. புதினா வந்துட்டு நல்லா சுருண்டு வரும், சரிங்களா? அப்போ அந்த எசன்ஸ் வந்து அந்த வெங்காயத்தில் இறங்கும். ஸோ இந்த டைமில் வந்துட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, ஸோ அந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நம்ம வந்துட்டு 3.5 கிளாஸ் அரிசி எடுத்தோம். 5 கிளாஸ் வந்துட்டு தேங்காய் பால் எடுத்துக்கணுங்க. அதாவது வந்துட்டு 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தேங்காய் பால். தேங்காய் பால் வந்துட்டு நீங்கள் திக்காக எடுத்தாலும் சரி, இல்லை தண்ணி ஊற்றி தண்ணியாக எடுத்தாலும் சரி, 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் தேங்காய் பால், சரிங்களா? இதான் கணக்கு. இப்போ வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதில் மிளகாத்தூளோ இல்லை மஞ்சத்தூளோ எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஸோ இப்போ வந்துட்டு தேங்காய் பால் சேர்த்து இதை பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பித்த டைமில் நம்ம வந்துட்டு ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா அரிசி, அதை நல்லா வடிகட்டிட்டு வெறும் அரிசி, தண்ணி இல்லாமல் அரிசி மட்டும் அந்த தேங்காய் பாலில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கலரி விட்டுருங்க. பொறுமையாக கலரணும், இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். ரொம்ப பொறுமையாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்துட்டு குக்கரை போட்டு மூடி விட்டுருங்க. ஆனால் எக்காரணத்துக்கு ஒன்றும் விசில் போட வேண்டாம், சரிங்களா? இப்போ குக்கர் மூடி வச்சுட்டு விசில் போட வேண்டாம், டைட்டாக மட்டும் குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வந்துட்டு ஸ்லோவாக வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்ட்ரீமெல்லாம் வெளியேறி சாப்பாடு சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நானும் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லா வந்துட்டு குழையெல்லாம் இல்லை, நல்லா அரிசி அரிசியாகவே இருக்குது, நல்லா வெந்திருக்கு. இப்போ தண்ணியெல்லாம் சுண்டனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்துட்டு ஒரு கட்டி மாதிரி இருக்கும். ஆனால் அது கட்டியாகல, கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் ஆறினோன்னா அது உதிரி உதிரியாகிடும்.
தேங்காய் பால் சாதமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நல்ல ஒரு வாசனை, நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு தேங்காய் பால் சாதம் வந்துட்டு பிடிக்குமான்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு தேங்காய் பால் சாதத்தோடு நம்ம செஞ்ச சிக்கன் தொக்கை வச்சுட்டு சாப்பிடும்போது அப்படியே கொதிக்க கொதிக்க சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.